லவ்வர்ஸ் டே லவ்வர்ஸ் தான் கொண்டாட முடியும்.
லவர்ஸ் தான் கொண்டாட முடியும். இப்ப பாத்தீங்கன்னா நாலஞ்சு வருஷமா பிளாக் டே அப்படின்ட்டு சொல்றாங்க.
ஆமாம், புல்வா அட்டாக்கு.
ஆமா, இப்ப லவர்ஸ் டே எடுத்துட்டு புல்வா அட்டாக் பிளாக் டேன்னு வைக்கலாம்ல, எதுக்கு லவர்ஸ் டே?
எனக்கு அது ரொம்ப வருஷ காலகட்டமாக இப்படி தான் வந்துட்டுருக்கு. பட்டு எனக்கு வந்து லவ்வர்ஸ் இல்லை, அதனால் வந்துட்டு நான் போட்டு பிப்ரவரி ஃபோர்டீன் கொண்டாடுறது கிடையாது எப்பயுமே. இது எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, புல்வா அட்டாக்காக தான் நான் பார்ப்பேன். மேபி லவ்வர்ஸ் டே லவ்வர் இருந்தால் நான் லவ்வர்ஸ் டேவாக பார்த்துருப்பேன்.
பொதுவான விஷயம் தான். ஆனா அதுல என்ன ஒரு விஷயம்னா, இப்ப வந்து பார்த்தோன்னா டாக்ஸிசிட்டி தான் அதிகமா பாக்குறாங்க அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா வேலண்டைன்ஸ் டே வந்து பார்த்தோன்னா கொண்டாடுறது எப்படி தெரியுங்களா? இன்னைக்கு அதை எப்படி எந்த அளவுக்கு வளர்த்திருக்காங்கன்னா, ஸோ வந்து வெளியே கூட பார்க்குக்கு போறது, பீச்சுக்கு போறது, இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா அது கூட எல்லாம் ஸ்ட்ரைட்டா வந்து மால் தான். இன்னைக்கு வந்து லவ் போயிட்டு இருக்குது. ஸோ லவ்க்குன்றது நிறைய அர்த்தம் இருக்குது. நான் வந்து லவ் ஹேட்டர்லாம் இல்லை. ஸோ லவ்ன்றது எனக்கும் வந்து பிடிக்கும். ஸோ அதை வந்து ட்ரூவாக வந்து பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா இந்த ஜென்ரேஷன்ல அப்படி யாரும் கிடையாது. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களாம் தங்கம்னு சொல்லுவேன் நான் சீரியஸாக.
சரி, இப்ப லவர்ஸ் டே வந்து இப்ப பிளாக் டேன்னு கொண்டாடலாம் இல்லையா? புல்வாமா அட்டாக் இருந்தது இல்லைங்களா, அதை கொண்டாடாம ஏன் லவர்ஸ் டேவா வச்சிருக்காங்க?
புல்வா அட்டாக் எப்போ நடந்ததுங்க சார்?
இப்ப அஞ்சு வருஷமா தான் நடந்திருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்துச்சுங்களா?
ஆமா,
லவ்வர்ஸ் டே வந்து பார்த்தோன்னா எத்தனை வருஷமா கொண்டாடப்பட்டது இருக்குது
லவர்ஸ் டே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இப்ப வந்து
சார்? எல்லாருமே வந்து பார்த்தோன்னா லவ்வர்ஸ் டே வந்து பார்த்தோன்னா கொண்டாடுறது ஒரு விஷயம்தான், அது வந்து காமனான விஷயம். புல்வா அட்டாக் அப்படின்ற போது நம்ம வந்து அந்த அட்டாக்கு நம்ம ஆறுதல் சொல்லலாம், ஆர்ஐபி ஸ்டேட்டஸ் போடலாம், ஓகே. அதை தாண்டி வந்து நம்மளால என்ன பண்ண முடியுங்க சார்?
சரி சரி லவர்ஸ் இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்துன்றாங்க, அது நமக்கு தெரியல லவர்ஸ் டே.
ஓகே
ஆனா இப்ப இப்ப புல்வாமா அட்டாக் நம்ம காலகட்டத்துல தான் நடந்திருக்குது. அது பிளாக் இப்ப லவர்ஸ் டேவை எடுத்துட்டு பிளாக் டேவா கொண்டாடலாம்ல?
சார், அப்படின்றது வந்து இல்லைங்க சார். அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வருஷ வருஷத்துக்கு மாறும். பொங்கல் வந்து ஜனவரிக்கு தானே வரும், பிப்ரவரிக்கு என்னைக்காவது போய் மாற்ற முடியுங்களா?
ஆமா,
முடியாது இல்லை.
ஓகே,
அது வந்து ஒரு காலகட்டம் சார், நம்ம வந்து அதை வந்து சொல்ல முடியாது
சரி சரிங்க. அதை எடுத்துட்டு இப்ப புல்வாமா அட்டாக் பிளாக் டேன்னு வைக்கலாம்ல?
சார். அதுவும் எல்லாரும் பண்ணிட்டு தாங்க சார் இருக்காங்க. எப்படி என்ன பண்ணாம இல்லை இல்லை.
இப்ப இப்ப நூத்துல எத்தனை பேர் வைப்பாங்க? ஒரு பத்து பேர் வைப்பாங்க, இருபது பேர் வைப்பாங்க. இப்ப Valentine February fourteenth Valentine's டேவை எடுத்துட்டு புல்வாமா அட்டாக்.
நீங்க சிங்கிள்ஸா நீங்க சொன்னீங்க அப்படின்னா சிங்கிள்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா அது நீங்க சொல்றது கரெக்டா இருக்கும். புல்வா அட்டாக் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஓகே. ஸோ அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம புல்வா அட்டாக் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த புல்வா டேன்னு வந்தது அப்படின்னா ஒவ்வொரு சிங்கிள்ஸ்க்கு எல்லாத்துக்கும் எப்படி தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா புல்வா டே அப்படின்னு. ஏன்னா நம்ம அந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா புல்வா அட்டாக்னு வந்து பார்த்தோன்னா எவ்வளோ பெரிய ஒரு நேஷனல் இஷ்யூஸ், நேஷனல் இஷ்யூஸ் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு இஷ்யூஸ். அது அந்த வேர்ல்டு இஷ்யூஸ்லாம் இன்னைக்கு அந்த விஷயம் திரும்பி நினச்சி பார்க்கறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா கொஞ்ச நஞ்ச உயிர் இல்லை, நாற்பது உயிர் அப்படின்ற போது அதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அன்னைக்கு வந்து எல்லாமே பிளாக் டேன்னு இருக்கதான் செஞ்சது. அதே மாதிரி மும்பை அட்டாக்ஸ்ல வரப்ப தாஜ் ஹோட்டல் அட்டாக்லாம் நடந்துச்சு. அதுக்கு வந்து எத்தனை பேர் வந்து ஸ்டோரி போட்டாங்க, கருத்து தெரிவிச்சாங்க, எல்லாம் என்ன பண்ணாங்க நீங்களே சொல்லுங்க. இன்னைக்கு புல்வா அட்டாக் அப்படின்ற போது பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலண்டைன்ஸ் டே வந்து பிடிக்கல. அதனால ஒரு சில பேர் நான் வேலண்டைன்ஸ் ஆதரிக்கிறவன் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க புல்வா அட்டாக் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. ஸோ கண்டிப்பா எல்லாருமே இது பண்ணி தான் ஆகணும். ஆனா இவங்க இதுக்கு மட்டும் பண்றாங்களான்னு பார்த்தா மும்பை அட்டாக்ஸ் நடந்திருக்குது, அதுக்கு பண்ணலாமே, தாஜ் ஹோட்டல் அட்டாக் நடந்திருக்கு, அதுக்கு பண்ணலாம், எல்லாத்தையுமே பண்ணலாம். ஆனா இன்னைக்கு புல்வா அட்டாக் நம்ம எதுக்காக நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா, உயிர் போனது வந்து பார்த்தோன்னா army is a real hero of India.
கொண்டாடுறது இல்ல, அது இது பண்றோம், அஞ்சலி செலுத்துறோம்.
அதான் அஞ்சலி செலுத்துறோம். அதான் நம்ம இந்த விஷயத்த நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அதுல இறந்தது வந்து பார்த்தோன்னா ஆர்மி. ஸோ வந்து நம்ம நாட்டோடைய ரியல் ஹீரோவே அவங்க தான் அப்படின்ற போது நம்ம கொண்டாடுறோம்.
சரி, ரியல் ஹீரோ புல்வாமா அட்டாக்கு வச்சுட்டு பிளாக் டேவை வச்சுட்டு இந்த வேலண்டைன்ஸ் டேவை இனிமேல் இல்லைன்ட்டு எடுத்துடலாம்.
புல்வா அட்டாக் நடந்தது இல்லை, அன்னைக்கு எதுக்காக வேலண்டைன்ஸ் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கவர்மெண்ட் நோட்டீஸ் போடுங்க. இதுல வந்து பார்த்தோன்னா யாரை நீங்க ஜட்ஜ் பண்றீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அன்னைக்கு புல்வா டே மட்டும் ஏன் வந்து இதுக்கு பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? அன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே வந்து அது வந்து எதர்ச்சியா வர்றதுதான்
வேலண்டைன்ஸ் டே வந்து எவனோ ஒருத்தன் லவர்ஸ்ன்ட்டு இது பண்றேன், இது வந்து நாட்டுக்காக தியாகம் கொடுத்தது.
சார். யாரோ ஒருத்தங்கன்றது கரெக்டா.
இருங்க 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 இது வந்து நாட்டுக்காக தியாகம் கொடுத்தாங்க, சரிங்களா? அது என்னத்தை பண்ணாங்க லவர்ஸ் டே?
இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா இது நீங்க டஃப்பான கேள்வி,
தப்பான கேள்வி இல்லை, என்னோட அசெப்ஷன்ல ரைட், தப்பான கேள்வி.
டஃப் டஃப்னு இது கொஞ்சம் டஃப்பான கேள்வி தான். அது முடிஞ்ச அளவுக்கு எப்படி கான்ட்ரவர்சியா இல்லாம சொல்லணுமான்னு சொல்றேன்.
இப்ப
தப்பா இருந்தா கூட வச்சுக்கோங்க. இப்போ இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, புல்வா அட்டாக் நடக்கும்போது வந்து அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்துச்சுங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்துல இருந்து இந்த வேலண்டைன்ஸ் டே எப்படி போகுது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க சொல்ல முடியுங்களா?
நான் அதை அப்புறம் இதுல சொல்றேன்.
சரி, ஓகே. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து அந்த காலகட்டத்துல அது வரைக்குமே கூடமே வந்து பார்த்தோம்னா லவ்வர்ஸ் டேன்றது வந்து சும்மா அப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. நீங்க இந்த இயர்லி டூ கேலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லவ்வர்ஸ் லவ்வர்ஸ் டேவே எப்படி போகும்னா பார்க்கு, பீச்சு, சினிமா, ஹோட்டல் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இல்லைன்னா அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போல்லாம் அந்த மாதிரி கூட இல்லை. ஏன்னா இன்னைக்கு நவீன மிஷின்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறாங்க. இன்ஸ்டால வந்து ஸ்டோரி போடுறதா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து இன்னைக்கு லவ்வர்ஸ் போயிட்டு இருக்குது. ஓகே. ஸோ அவங்க கொண்டாடுறது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா வெறுமனையே வந்து ஒரு இணையத்துல தான் வந்து பார்த்தோம்னா அவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த பார்க்கு, பீச்சு, இந்த தேட்டருக்கு இதுக்கெல்லாம் போறதே கம்மியா தான் இருக்குது. அப்படின்னா சொல்றேன். இப்போ அப்படியும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஒரு படத்தை ரீ ரிலீஸ் பண்றாங்க, அந்த படத்துல போய் உட்காந்துட்டு நம்ம டைம் போட்டிட்டு இருக்கோம். அப்படிதான் வந்து இன்னைக்கு லவ்வர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு வந்து பார்ட்டி இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்கல்ல, லவ்வர்ஸ் காம்போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சேர்த்து சொல்லுங்களேன். இன்னைக்கு வந்து லவ்வர்ஸ்க்கு காம்போ போடுறாங்க, ஹக் டே வைக்கிறாங்க, கிஸ் டே வைக்கிறாங்க, ஆக இன்னும் என்ன சாக்லேட் டே, டெடி டே அப்படின்னு வைக்கிறாங்கல்ல. எப்படி வந்து ஒருத்தங்களுக்கு பொங்கல் இந்த மாதிரிலாம் இருக்கும், அது மாதிரி லவ்வர்ஸ் டேவும் ஒரு இதுதான்.
சரி சரி, இப்ப லவர்ஸ் டேனா லவர் மட்டும் தான் கொண்டாடணுமா?
ம்.
ஏன் அப்பா அம்மாவை லவ் பண்ணக்கூடாதா? இப்ப லவர்ஸ் டே அன்னைக்கு லவர்ஸ் டே அன்னைக்கு எல்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுக்குறீங்க, ஓகே, லவர்ஸ்க்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறீங்க.
இதே கேள்வி
இதே ஏன் அப்பா அம்மாவுக்கு, அவங்க தானே உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க, ஏன் அவங்களுக்கு வந்து எதுவுமே லவர்ஸ் டே அன்னைக்கு இந்த வீணா போன காதலுக்கு எதுக்கு உயிர் விடுறாங்க?
வீணா போன காதல்னு சொல்றதுக்கும் வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே இது இல்லை. ஏன்னா வீணா போன காதல்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு வந்து காதல் வீணா போன காதலால தான் இதில் விஷயம் லவ்ன்ற விஷயம் வந்து பார்த்தோன்னா எதுவும் இல்லாமல் என்னைக்காவது இருந்திருக்குங்களா சொல்லுங்க? லவ் is எல்லாத்துக்குமே வேணும். லவ் இருந்தால் மட்டும்தான் நம்ம வ- வாழ்க்கையில சாதிக்கவும் முடியும், எல்லாமே வ- ஒரு விஷயத்துக்கு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு அந்த லவ் வந்து பார்த்தோன்னா டாக்ஸிசிட்டியா போயிருக்கேன்றது தான் வந்து வருத்தமான விஷயமே தவிர லவ் விஷயத்த வந்து பேசுறதுக்கு யாருக்குமே இல்லை. அது ஒரு புனிதமான வார்த்தை தான். இன்னைக்கு ஏன் வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாமே மதர் லவ்ன்றோம், ஃபாதர்ஸை லவ்ன்றோம்.
சரி சரி, நான் நான் வந்து புனிதமான லவ்னு தான் எடுத்துக்கிறேன்.
ஓகே,
ஆனா இந்த மாதிரி mother love, father love, sister love, brother love okay. ஆனா இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணிக்கிட்டு கடைசியா அஹ், இது என்ன சொல்றது, லவ் ஃபெயிலியர் ஆகி சாவறது, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு?
நீங்க கேட்டீங்களா, சூப்பரான கேள்வி. ஆனா இந்த லவ் ஃபெயிலியர்ல சாவுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா முட்டாள்தனம்ன்ற நிறைய இருக்குது. ஏன்னா லைஃப்ல அச்சீவ்மெண்ட்ஸ்ன்றது நிறைய இருக்குது. லைஃப் வந்து பார்த்தோன்னா நம்ம லவ்வோட முடிஞ்சு போறது இல்லை. ஒன்றும் இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த ஒரு விஷயத்துக்கு நம்ம போய் தான் ஆகணுமே தவிர, நம்ம வந்து கடைசி வரைக்கும் நம்ம லவ்வருக்கு உண்மையா இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தோம்னா இதை ப- இந்த விஷயத்தை யோசிக்க தேவையில்ல. நம்ம எந்த விஷயத்துல வந்து அவங்களுக்கு வந்து உண்மையா இல்லையோ அன்னைக்கே நம்ம வந்து நம்ம மேலதான் முத தப்பு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மேல என்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்மளே போதும். ஸோ நம்ம லவ் வந்து பார்த்தோம்னா நம்ம குறை சொல்ற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஒரு ஞானியெல்லாம் இல்லை
நான் லவ் குறை சொல்லல. ஏ- ஏன் இப்படி இந்த அப்பா அம்மா மேல காதல் வைங்க, இது வைங்க, ஏன் இப்படி பாதியிலேயே விட்டுட்டு போற?
சார். எல்லார் மேலேயும் காதல் வைக்கலாம், ஓகேங்க சார். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா பேரண்ட்ஸ்
நான் இருங்க இருங்க இருங்க, நான் கேக்குறது பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து அப்பா அம்மா மேல காதல் வைங்க, பிரதர் சிஸ்டர் மேல காதல் வைங்க, ஏன் யாருமே தெரியாத முகத்துக்கு மேல காதல் வைக்கிறீங்க?
ம்
அதுதான் என்னோட கேள்வி.
இந்த ஸ்டாண்ட் இந்த ஸ்டான்ஸா வந்து பார்த்தோன்னா மன்மதன் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல சிம்பு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார் பார்த்தீங்களா? அவரு டைலாக்லேயே ஒன்று சொல்லிட வேண்டியதானா? அதாவது பெத்த அம்மா அப்பா இருந்தா கூட கண்ணீர் தான் விடுறோம், ஆனா யாருன்னே தெரியாதவங்களுக்காக தான் உசுரையே விடுறோம்.
அந்த டைலாக்
காரணம் என்னன்னு தெரியுங்களா?
அது வந்து படத்துக்கு வேணாம், படத்துக்கு செட் ஆகும் பாஸ், லைஃப்ல செட் ஆகுமா?
படத்துக்கு நீங்க செட் ஆகலாம் சார். அனுபவிச்ச யார் வேணா சொல்லலாம். அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ரோமியோ ஜூலியட் அனுபவிக்கலனாலும் சரி, அதே மாதிரி வில்லியம் அஹ், ஷேக்ஸ்பியர் அனுபவிக்கலனாலும் சரி, அவருக்கு இவ்வளோ பெரிய லவ் விஷயம்ன்றது தெரிஞ்சிருக்காது. நீங்க எத்தனை பேர் வில்லியம் ஷேக்ஸ்பியர் புக் நீங்க எத்தனை படிச்சிருக்கீங்க? எத்தனை விஷயம் வந்து உங்களுக்கு அவரை பத்தி தெரியும்?
அவர் வந்து காதல்ன்ற விஷயம் ஏன் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தேவைன்ற விஷயம் வரைக்கும் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அவருடைய புக்கு நம்ம படிச்சிருக்கோமா, இல்லை அவரை பற்றி நம்ம ஜஸ்ட் அட்லீஸ்ட் தெரிஞ்சிருக்கிறோமா சொல்லுங்க? அவரை பற்றி தெரிஞ்சுக்காமே வந்து பார்த்தோன்னா நம்ம லவ்ன்ற விஷயம் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது வந்துலாம் அவர் சொல்லலை. நம்ம லவ் எப்படி உண்மையா நம்ம நம்ம பார்ட்னருக்கு நம்ம ஏன் உண்மையா இருக்கணும், நம்ம எப்படி எது எப்படி உண்மையா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இன்னைக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ, என்னைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த சந்தேகம்ன்றது வந்து லவ்ல வர ஆரம்பிச்சதோ அப்போவே வந்து பார்த்தோன்னா எங்கள் பாதி லவ் அழிஞ்சிச்சு ப்ரோ. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா யாருக்கு யாரும் உண்மையா இல்லை. ஆக்சுவலாக ஒன்று சொல்ல போனால் இப்போ fake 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 communications, fake கம்யூ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா நிறையா இருக்குது இந்த இந்த ஜென்ரேஷன்லலாம். ஆனால் நாடு கெட்டு இருக்குது, ஒவ்வொருத்தரோட பார்ட்னர்ஸ் கெட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அது வந்து பார்த்தோன்னா கல்யாணம் ஆகி டைவோர்ஸ் வரைக்கும் வந்திருக்குது. இன்னைக்கே நீங்கள் இவ்வளோ டைவோர்ஸ் வருது அப்படின்ற பார்த்தோன்னா ஒரு சினிமாவும் அதுக்கு ஒரு காரணம் தான். ஒரு லவ் சேர்த்திக்கிறதுக்கும் சினிமா ஒரு காரணம் தான். கரெக்டாக இல்லைங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தோன்னா நீங்கள் நீங்கள் இதே சொல்றீங்களே சினிமா வேற ரியல் லைஃப் வேற அப்படின்னு. ஆனால் முக்கால்வாசி சினிமாவில் வந்து பார்த்தோன்னா டிவோர்ஸ் ஆகிறது
சரி, சினிமா ஓகே, சினிமா கெடுத்துருச்சுன்றீங்க. சினிமானால தான் கெடுத்துருச்சு, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க ஏன் சினி சினிமா பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கீங்க?
இன்னைக்கு இதே சினிமா பார்த்துட்டு தான் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் அப்படி வாழ்ந்துக்கிறாங்க, அவங்க கேரக்டராகவே நினச்சிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா சினிமா பார்த்து ரஜினி ஸ்டைல் ஆனவனும் இருக்கிறான், சினிமா பார்த்து விஜய் ஸ்டைல் ஆனவனும் இருக்கிறான், ஏன் சினிமா சினிமா பார்த்து வந்து பார்த்தோன்னா சிம்பு ஸ்டைல் ஆனவனும் நிறைய பேர் இருக்கான்.
Okay, Simbu style, Vijay style, Rajini style இருக்கட்டும். ஏன் ஒரு லவ் படம் பார்த்துட்டு லவ் பண்ணாம இருக்கலாமே?
அதுதான் நான் சொல்றேன். இப்போ லவ் படம் பார்த்துட்டு, ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு நெருக்கமான இப்போ நம்மளுடைய ஒரு ஜென்ரேஷன் எப்படி தெரியுங்களா, நமக்குன்னு ஒரு உணர்வு இருக்கும்ல. நமக்கு ஒரு உணர்வு இருந்ததா அந்த உணர்வுல அந்த ஹீரோ அப்படியே நடிச்சிருந்தான் அப்படின்னா அவங்களோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். நம்ம ஏன் சினிமாவை எமோஷ்னலாக பார்க்குறோம்? ஏன்னா நம்மள மாதிரியும் அந்த ஸ்க்ரீன்ல ஒருத்தர் இருக்கிறான்டா அப்படின்றத வந்து காட்டி தானே இருக்க முடியும். இப்போ நீங்க அதே சினிமா வந்து பார்த்தோன்னா இந்த செவன் ஜி ரெயின்போ காலனி படம் பார்த்துருக்கீங்களா? ஒரு ட்ரூ லவ் எப்படி காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நீங்க படம் பார்த்துருக்கீங்கல்ல. அந்த படத்தை பார்த்து எத்தனையோ பேர் ட்ரூவா லவ் பண்ணவன்லாம் இருக்கிறான். அதை வந்து நான் ஒரு ஒரு செக்ஸிக்காக நான் வந்து பார்க்கல, நான் வந்து ஒரு பொண்ணை வந்து பார்த்தா ஒரு லவ்வராக மட்டும்தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன படமும் நிறைய இருக்குது. அதனாலேயும் இது பண்ணவனும் நிறைய பேர் இருக்கான். ஸோ காதல காதலில் அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது.